ஏன் அந்த போராட்டம் என்று சொன்னால், தமிழீழ மண்ணில் இலங்கை தீவில் கொத்து கொத்தாய் நம் தொப்புள் உறவுகளை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும். அதுபோன்று உலகம் முழுவதும் வாழ்கின்ற ஈழத்தமிழ் உறவுகளிடம் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி உலகத்தில் ஏனைய நாடுகள் புதிதாய் பிறந்தது போல் ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர வேண்டும். அதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றி புதுச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு ஒன்றிய நரேந்திர மோடி அரசுக்கு ஒரு அழுத்தத்தை தந்து, அந்த அழுத்தத்தினூடாக இந்திய ஒன்றிய அரசு ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக இதற்கான ஒரு முன்முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை பிரதானமாக முன்வைத்தோம். இரண்டாவது பிரதான கோரிக்கை உங்கள் அனைவருக்கும் தெரியும். இன்றைக்கு வட இந்தியர்களுடைய எண்ணிக்கை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் லட்சக்கணக்கில் கூடி இன்று கோடிக்கணக்கில் அது மாறி நிற்கிறது. சுமார் தமிழ்நாட்டில் 1.5 கோடிக்கு மேற்பட்ட தமிழர் அல்லாத, குறிப்பாக இந்திய தாய்மொழியாக கொண்ட வடவர்கள் தமிழ்நாட்டில் நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். குறிப்பாக 2014 பாரதிய ஜனதா பொறுப்பேற்ற பிறகு இந்தியை எதிர்த்த தமிழ்நாட்டுக்கு நாங்கள் இந்திக்காரர்களை அனுப்பி வைக்கிறோம் என்கிற ஒரு வீண் பிடிவாதத்தோடு இங்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஒரிசா பவன்கள், பீகார் பவன்கள், அஸ்ஸாம் பவன்கள் உருவாக்கப்பட்டு தலைமைச் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு அவர்களுக்கான குடும்ப அட்டை, அவர்களுக்கான ரேஷன் அட்டை, அவர்களுக்கான வாக்காளர் அட்டை, ஒரே நாடு, ஒரே இந்தியா, ஒரே மொழி, ஒரே இந்து, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என்று ஒற்ற கொடையின் கீழ் நரேந்திர மோடி இந்தியாவை ஆள நினைக்கிறார். இந்தியா என்பது பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களை கொண்ட ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த, 1000 மதங்கள் இருக்கலாம், 1000 சாதிகள் இருக்கலாம், ஆனால் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒற்றுமையுடன் வாழ்கின்ற இந்த நாட்டில் இன்றைக்கு மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற, மக்களை கூறு போடுகின்ற ஒரு மோசமான ஒரு RSS Sangh பரிவார கும்பல்களின் அஜெண்டாவை நிறைவேற்றுகிற ஒரு அரசியல் கட்சி தான் பாரதிய ஜனதா. அந்த கட்சி திட்டமிட்டு தமிழ்நாட்டில் தற்போது சுமார் 70 லட்சத்துக்கும் மேற்பட்ட வட இந்தியர்கள், தமிழ்நாட்டை தாயகமாக கொள்ளாத, தமிழ்மொழி தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் வாக்காளர்களாக 2026இல் வாக்களிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது.